அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய அழைப்புகள், அறிவிப்புகள், கட்டளைகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 11வது சத்திய ஞான சபை விளம்பரம் 25/11/1872 அறிவிப்பு செய்தது. திருச்சிற்றம்பலம். உலகத்தினிடத்தே பெறுதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்களே, அறிவு வந்த காலம் முதல் அறிந்து அறியாத அற்புத அறிவுகளையும், அடைந்து அறியாத அற்புத குணங்களையும், கேட்டு அறியாத அற்புத கேள்விகளையும், செய்து அறியாத அற்புத செயல்களையும், கண்டு அறியாத அற்புத காட்சிகளையும், அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் இது தருணம் தொடங்கி கிடைக்கப் பெறுகின்றேன் என்று உணர்கின்ற ஓர் சத்திய உணர்ச்சியால் பெரும் களிப்பு உடையேனாகி இருக்கின்றேன். நீங்களும் அவ்வாறு பெற்று பெருங்களிப்பு அடைதல் வேண்டும் என்று எனக்குள்ளே நின்று நிறைந்து எழுந்து வெளிப்பட்ட எனது சுத்த சன்மார்க்க லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை பேராசை பற்றிய இதனை தெரிவிக்கின்றேன். இயற்கையில் தானே விளங்குகின்றவராய் உள்ளவர் என்றும், இயற்கையில் தானே உள்ளவராய் விளங்குகின்றவர் என்றும், இரண்டுபடாத பூரண இன்பமானவர் என்றும், எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பதங்களையும் எல்லா சக்திகளையும் எல்லா சத்தர்களையும் எல்லா கலைகளையும் எல்லா பொருள்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் எல்லா உயிர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா இச்சைகளையும் எல்லா ஞானங்களையும் எல்லா பயன்களையும் எல்லா அனுபவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தமது திருவருட்சக்தியால் தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கஞ்செய்வித்தல் முதலிய பெருங்குண பெருங்கருணை பெருந்தொழில்களை இயற்றுவிக்கின்றவர் என்றும், எல்லாம் ஆனவர் என்றும், ஒன்றும் அல்லாதவர் என்றும், சர்வ காருண்யர் என்றும், சர்வ வல்லவர் என்றும், எல்லாம் உடையராய் தமக்கு ஒருவாற்றானும் ஒப்பு உயர்வு இல்லா தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதியர் என்றும், சத்திய அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய்யறிவென்னும் பூரண பொதுவெளியில் அறிவார் அறியும் வண்ணங்களெல்லாம் ஆகி விளங்குகின்றார்.
அவ்வாறு விளங்குகின்ற ஒருவரேயாகிய கடவுளை இவ்வுலகினிடத்தே ஜீவர்கள் அறிந்து அன்பு செய்து அருளை அடைந்து அழிவில்லாத சத்திய சுகபூரண பெருவாழ்வை பெற்று வாழாமல் பலவேறு கற்பனைகளால் பலவேறு சமயங்களிலும் பலவேறு மதங்களிலும் பலவேறு மார்க்கங்களிலும் பலவேறு லட்சியங்களை கொண்டு நெடுங்காலமும் பிறந்து பிறந்து அவத்தை வஸ்தர்களாகி சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பலவேறு ஆபத்துக்களினால் துன்பத்தில் அழுந்தி இறந்திறந்து வீண் போகின்றார்கள். இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுபகுணங்களை பெற்று நற்செய்கை உடையவராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாகி விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பெருஞ்சுகத்தையும் பெரும் களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுள்ளங்கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை இங்கே தமது திருவருட் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலந்தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகளெல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றாம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெருஞ்சோதியராய் வீற்றிருக்கின்றார். ஆகலின் அடியிற்குறித்த தருணம் தொடங்கி அடியிற்கு தருணம் எதுவும் குறிக்கப்பெறவில்லை. சபை தொடக்க நாளில் 25/1/1872 வெளியிட்டதென கொள்வது பொருந்தும். அடியிற்குறித்த தருணம் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களாகில் கருதிய வண்ணம் பெற்று களிப்படைவதும் அன்றி இறந்தவர் உயிர் பெற்று எழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல் முதலிய பல வகை அற்புதங்களைக் கண்டு பெருங்களிப்பும் அடைவீர்கள். இங்கனம் Chidambaram Ramalingam, சென்னப்பட்டணம் ராஜதானியைச் சேர்ந்த கூடலூர் ஜில்லா மேற்படி தாலுகா வடலூர் அல்லது பார்வதிபுரம் என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது 12 சபை சாலையில் உள்ளவர்களுக்கு இட்ட ஒழுக்க கட்டளை. 9/3/1872. அப்பாசாமி செட்டியார் அவர்களுக்கு, இந்த சாலையால் எனக்கு மிகவும் சலிப்பு உண்டாகின்றது. அந்த சலிப்பு இரண்டு பக்கத்திலும் உபத்திரவம் பண்ணும். ஆதலால் சாலையில் இருக்கிறவர்களெல்லாம் சன்மார்க்கத்திற்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருக்க வேண்டும். என்மேற் பழியில்லை, சொல்லிவிட்டேன். பின்பு வந்ததை பட வேண்டும். பிரஜோத்பதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி என்று எழுதப்பட்டிருக்கின்றது.
சன்மார்க்க 13 சன்மார்க்க பிரார்த்தனை 12/5/1872 எழுதியது. ஸ்ரீ பார்வதிபுரம் என்னும் உத்தரஞான சிதம்பர திருப்பதி கண்ணே அகிலாதாரமாய் விளங்கும் ஸ்ரீ சமரச வேத சன்மார்க்க சங்கத்து பெருந்தலைமை பெரி பெரு தலைமை பதியாக வீற்றிருந்து அருளும் அருட்பெருஞ்சோதியராகிய எமது ஆண்டவனார் திருச்சமூகத்திற்கு யான் எனும் போதநாச வந்தனம் செய்த விண்ணப்பம். எம் இறையவரே, இதுபரியந்தம் யானாக தேடியதோர் பொருள் என்பது இல்லை. ஆகவே தேவரீர் பெரும் கருணையால் என்னை உய்யக்கொள்ள உபகரித்தருளிய உடல் பொருள் ஆவிகள் என்னும் மூன்றையும் அறியாமையால் யான் எனது என்று கொண்டதோர் சுதந்திரமானது துன்ப வின்ப விளைவுகளுக்கு ஆதாரமாய் இன்றைய வரையில் என்னை பற்றி இருந்ததொன்றை யான் பெரும்பொருளாக எண்ணி நின்றனன். ஆதலால் இச்சமரச சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் சமூகத்து நிற்கப்பெற்ற விசேடத்தால் அத்தச்சுதந்திர பொருளை தேவரீர் பெருங்கருணை சந்நிதி முன்னே அர்ப்பித்தனன். இனி தேவரீர் அதனை அருள் வசமாக்கி ஏழையாகிய என்னையும் என்னையடுத்த சுற்றம் என்னோடு பழகிய நட்பினராதியரையும் உய்யக்கொண்டருளுக. இங்கனம் அடிமை கல்பட்டு ராமலிங்கம், ஆங்கிரச வருஷம் வைகாசி 1, மேட்டுக்குப்பம். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.